அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கோபிநாத், கடம்பத்தூர் ஒன்றியம், திருவள்ளூர் மாவட்டம். T P F G P F account slip download பண்ணுறது எப்படி, நம்முடைய அக்கௌண்ட்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கறது எப்படி, மிஸ்ஸிங் கிரெடிட்ஸ் எந்தெந்த மந்த் வந்து நமக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகலை அப்படின்னு பார்க்கறது எப்படின்றது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஓடிபிலாம் கேட்காது. இப்போ நியூ அப்டேட் என்னன்னு பார்த்தா, நம்ம லாகின் பண்ணும்பொழுது நம்ம மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். சரிங்களா? அப்படி ஓடிபி வரலன்னா நம்ம மொபைல் நம்பரை ஏஜி ஆஃபீஸுக்கு கால் பண்ணி சொல்லி நம்ம மொபைல் நம்பரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி மொபைல் நம்பர் இல்லைன்னா நம்மளுடைய நம்பர் சொல்லி நம்முடைய மொபைல் நம்பர் சொல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்முடைய அக்கௌண்ட் ஸ்லிப்பை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதுன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதே முறையை வந்து மொபைல்லையும் பண்ணலாம். சில நேரத்தில் மொபைலில் ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் கம்ப்யூட்டரில் எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதே முறையை பயன்படுத்தி நீங்கள் மொபைல்லையும் பண்ணிக்கோங்க. ஏ இந்த அட்ரஸ் பாரில் கூகுள் டைப் பண்ணிக்கோங்க. இந்த கூகுளில் போயிட்டு டிபிஎஃப் அப்படின்னு போடுங்க. போட்டு அக்கௌண்ட் ஸ்லிப் அப்படின்னு போட்டு ஒரு என்ட்ரு அடிங்க. டிபிஎஃப் அக்கௌண்ட் ஸ்லிப் போட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஒரு பாருங்க, G P F of the office of the accountant general. இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தெரியுதுங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அட்ரஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த அட்ரஸ் பார்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், A G A E T N N I C dot in online G P F அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுடைய நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் உங்களுடைய நம்பர் இந்த இடத்துல ஜிபிஎஃப் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. இந்த சஃபிக்ஸ் வந்து இரண்டு மூன்று விதமாக இதில் பயன்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து இப்போ எங்கள் ஏரியாவில் இருக்க டீச்சர்ஸ்க்கு வந்து பிடிபிஎஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிலருக்கு வந்து இடிஎன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சிலருக்கு டிபிஎஃப்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் சப்போஸ் இதில் ஒர்க் ஆகலை, பிடிஎஃப் போட்டோம் சார், எங்களுக்கு அக்கௌண்ட் ஸ்லிப் வரல அப்படின் போது நீங்கள் டிபிஎஃப்ன்றதை பயன்படுத்துங்க. முனிசிபாலிட்டியாக இருந்துச்சுன்னா எம்டிபிஎஃப்ன்றதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ப்ளஸ் இதில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த் கொடுக்கும் பொழுது இந்த ஸ்லாஷ் அதை என்ன பண்ணணும், கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, ஒரு ஸ்லாஷ் கொடுங்க. கொடுத்துட்டு இதில் கேபிட்டச்சா, இதில் கேபிட்டல் லெட்டர் இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் கொடுங்க, ஸ்மால் லெட்டரில் இருந்தால் ஸ்மால் லெட்டரில் கொடுங்க. சரிங்களா? கொடுத்துட்டு லாகின் கொடுங்க. இந்த மாதிரி கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். இந்த ஓடிபி உங்கள் மொபைல் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வரும். இந்த ஓடிபி வந்த அப்புறம் அதை இங்கே குறிப்பிடுங்க. அதை குறிப்பிட்டுட்டு ஓகே கொடுங்க.
உங்கள் மொபைல் நம்பரில் ஒரு ஃபோர் டிஜிட் ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை இதில் குறிப்பிட்டுட்டு ஓகே கொடுங்க. சரிங்களா? இதை கொடுத்துட்ட உடனே உங்களுக்கு உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் பிடிபிஎஃப்னு இங்கே வந்துருச்சிங்களா? இப்போ ஜிபிஎஃப் நம்பர் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க, மொபைல் நம்பர் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. இது நீங்கள் சேஞ்சஸ் மொபைல் நம்பர் எதனா பண்ணணும்னா இங்கே கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைனா அப்படியே அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ கீழே பார்த்தீங்கன்னா mobile number registering is already available against another subscriber. ஓகேங்களா? ஸோ அதனால இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இப்போ இதில் அக்கௌண்ட் ஸ்லிப்ஸ் எப்படி பாருங்க. இப்போ கரண்ட் பேலன்ஸ்னு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம அக்கௌண்ட்ல இப்போதைக்கு நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு டிஸ்பிளே பண்றாங்க. இங்க பார்த்துருக்கீங்களா? தெரியுதுங்களா? Right. Closing balance up to December two thousand nineteen. இதுல நீங்க பாத்துக்கலாம். Current opening balance, current closing பேலன்ஸ்னா கீழே பாருங்க, ஜிபிஎஃப்ல இவ்வளவு அமௌண்ட் இருக்குது. அப்போ அந்த அமௌண்ட்டை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். இதே மாதிரி இது வந்து பேலன்ஸ் இருக்கிறத பாக்குறது. இதே மாதிரி வியூ அக்கௌண்ட் ஸ்லிப்ஸ்னு இருக்கு பாருங்க. இந்த வியூ அக்கௌண்ட் ஸ்லிப்ஸ்ல நீங்க என்ன பண்ணலாம், எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் பதிவிறக்கம் செய்துக்கலாம். இப்ப ரீசெண்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது கொடுத்துட்டு வியூ அக்கௌண்ட் ஸ்லிப் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது கொடுத்துட்டு வியூ அக்கௌண்ட் ஸ்லிப்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், டவுன்லோட் ஆகும். சரிங்களா? ரைட். நீங்க ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மொபைல் அப்டேட் இதை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்றதானா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் பேலன்ஸ் அடுத்த ஆப்ஷன். இந்த ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் பேலன்ஸ்ல ஒரு ஒரு வருஷத்துலயும் எவ்வளவு ஓப்பனிங் பேலன்ஸ் இருந்தது, எவ்வளவு க்ளோசிங் பேலன்ஸ் இருந்தது நீங்க பாத்துக்கலாம். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓபி எவ்வளவு, இதுல வந்து இந்த வருஷத்துல ஓப்பனிங் பேலன்ஸ் எவ்வளவு இருந்தது, க்ளோசிங் பேலன்ஸ் எவ்வளவு இருந்ததுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ரைட். அடுத்தது மிஸ்ஸிங் கிரெடிட். நமக்கு வந்து எந்த மாசத்துலலாம் நம்ம கட்டின பணம் நம்ம கிட்ட பிடிப்பு பணங்கள் வந்து நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகலை அப்படின்னா நீங்க இதை செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு ஒன்பது பத்து ரெண்டு இந்த ரெண்டுல நமக்கு வந்து அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகலைன்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்க சம்பந்தப்பட்ட டிடிஓஸ், நமது வட்டார கல்வி அலுவலர்கள்கிட்ட இதை நீங்க தகவல் சொன்னீங்கன்னா அவங்க இதை சரி செய்து கொடுப்பார்கள். ஃபைனல் வித்ராவல் டீடைல்ஸ், நம்ம கடைசியா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து எவ்வளவு பணம் எடுத்தோம் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஃபைனல் வித்ராவல் இன்டிமேஷன். சில ஆப்ஷன்ஸ் வந்து அண்டர் மெயின்டெனன்ஸ்ல இருக்கும், சில வந்து ஒர்க் ஆகாது. நான் இப்போ சொல்லிடுறேன், ஒர்க் ஆகும்போது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபைனல் வித்ராவல் டீடைல்ஸ்னா கடைசியாக நம்ம லோன் போட்டு எவ்வளோ பணம் எடுத்தோம் அப்படின்றது குறிப்பிடுறது. ஃபைனல் வித்ராவல் இன்டிமேஷன் அது வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இதில் வரும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ரைட், உங்களுக்கு எதனா புரியலன்னு சொன்னால் இந்த அப்ரிவேஷன்ஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இதில் கிளிக் பண்ணீங்கன்னா ஜிபிஎஃப் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், பிசிஏ அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், ஐடிஏ அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க, ஐஆர்னா. ஏன்னா நம்ம அக்கௌண்ட் ஸ்லிப்பில் இந்த டேர்ம்ஸ்லாம் வரும், சில பேர் தெரியாது, ஒருத்தர் கேட்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த அப்ரிவேஷன்ஸ் என்னன்னு நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா டீச்சர்ஸ், நம்ம ஆல்ரெடி இது எப்படி லாகின் பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த ஓடிபி எப்படி பயன்படுத்துறது, இந்த ஓடிபியை எப்படி வந்து இன்க்ளூட் பண்ணுறது, அந்த கேப்டச்சா எப்படி டைப் பண்ணுறதுன்னு தான் நம்ம இதில் பார்த்துருக்கோம். சரிங்களா டீச்சர்ஸ்? ரைட், திரும்ப ஒரு முறை சொல்கிறேன் பாருங்க. இதில் வியூ அக்கௌண்ட் ஸ்லிப்ஸ், இந்த வியூ அக்கௌண்ட் ஸ்லிப்ஸில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இயர் கிளிக் பண்ணிட்டு எந்த வருஷம் வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா டீச்சர்ஸ், நாளை வேறொரு பயனுள்ள காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.